இப்ப பாண்டவர்கள் கௌரவர்கள் இருவரையும் ஒரே மாதிரியா கண்ணன் நடத்தினார். பாண்டவர்கள் ஜெயிப்பதற்கு எத்தனை காரியம் பண்ணணுமோ செய்தார். கௌரவர்களை தோற்கடிப்பதற்கு பல முயற்சிகளையும் எடுத்தார். அப்ப எப்படி பகவான் சமத்துவத்தையும் இந்த அனுக்கிரகம் நிக்கிரகம் என்கிற இரண்டையும் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இதை எப்படின்னு புரிந்து கொண்டால்தான் அப்ப பகவானுடைய ரக்ஷகத்துவம் என்ன, நாம் எப்படி நடந்து கொண்டால் அவர் என்னை கஜேந்திரனாக பார்ப்பார், நான் எப்படி நடந்து கொண்டால் என்னை முதலையாக பார்ப்பார் என்பது புரிந்தால்தானே என்ன ரட்சிப்பாரான்னு தெரிந்து கொள்ள முடியும். பகவான் ரக்ஷகன் என்று பிரமாணங்கள் சொல்லுகின்றன. யாருக்கு ரக்ஷகன் என்றால் அழைத்தவர்களுக்கெல்லாம் ரக்ஷகன். யாரெல்லாம் பகவானை அழைத்தார்களோ சரணாகதி செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் ரட்சிக்கிறார், ஓடி வந்து நேரில் வந்து ரட்சிக்கிறார்னு கஜேந்திர மோட்சத்துல பார்த்தோம். சரி, அனைவரையும் ரட்சிக்கலையே, அந்த கதையிலேயே இரண்டு பேருக்குள்ளே ஒருவரை கொன்று ஒருவருக்கு அனுகிரகம் செய்தாரே, அதே போலத்தான் இந்த கதையும் பிரஹ்லாதனுக்கு அனுகிரகம் செய்கிறார், அதே சமயத்திலே ஹிரண்யகசிப்புவுக்கு நிகிரகம் செய்கிறார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அதுதான் சிங்கமா. சிங்கம் ஒரு பெரிய யானையை கொல்ல வேண்டும் என்பதற்காக பின் வழியா அதனுடைய மஸ்தகத்தில ஏறி தலையை பிளந்து உடைச்சு கொன்னுடுமா. ஆனா அதே சமயத்தில் தன்னுடைய குட்டி இருக்குன்னா அதுக்கு பாலூட்டி கொண்டே இந்த பெரிய சண்டையை பண்ணி முடிச்சிருமா. அதை போல பகவானுக்கு இந்த ரெண்டு பண்புகளும் ஒரு சேர இருக்கின்றன. யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களிடத்துல சீற்றத்தை காட்டி நிகிரகித்து விடுகிறார், அழித்து விடுகிறார். ஆனா அதே சமயத்தில் ஒரு பக்தன் அருகில் இருந்தான் என்றால் அவனிடத்தில் அருள் செய்ய முடிகிறது. அப்படி ரெண்டு சேராத தன்மைகள். நிருசிம்மன்னு சொன்னாலே சேராததை சேர்த்தவர் தானே. மனிதனுடைய உடலையும் சிங்கத்தினுடைய தலையையும் சேர்த்தவர். அப்ப அபூர்வமான திருமேனி, இதற்கு முன்னால் அப்படி கண்டதே கிடையாது. தசாவதாரத்துல பார்த்தோம்னால் மத்ஸ்ய கூர்ம வராகர்கள் மூணு பேரும் முழுவதுமான விலங்கு அவதாரம் தான். நாம இன்னைக்கு படம் வரையும் போது வராக பெருமான மனுஷனாட்டம் வரைஞ்சி முகம் மட்டும் அதற்கு பன்றியாட்டம் வரையறோம். அவர் அப்படியெல்லாம் பிறக்கவில்லை. உண்மையான பன்றி எப்படி இருக்குமோ அப்படித்தான் பகவான் வந்து அவதரித்தது. அப்ப முதல் மூன்று அவதாரங்களிலே மீனாக ஆமையாக வராகமாக பிறந்தார். அதற்கு மேல் இரண்டும் கறந்ததாக நரம் கலந்த சிங்கமாய் என்று ரெண்டு உருவங்களையும் கலந்து கொண்டு, இது ஒரு தனிய அழகுதானே. பால் தனியா சாப்பிட்றோம், நல்லா இனிமையா இருக்கு, ஆனந்தம் போக்கியமா இருக்கு. சக்கரை கல்கண்டு தனியா சாப்பிட்றோம், ஒரு நல்ல போகத்தை கொடுக்கிறது. ரெண்டையும் சேர்த்து ஒரு முறை சாப்பிட்டு விட்டால் அந்த சுவை பழகினவனால தனியா பாலையோ தனியா சர்க்கரையோ அப்புறம் சாப்பிடவே முடியாது. தனியா பாலை சாப்பிட்டா ஒரு சுவை, தனியா கல்கண்டை சாப்பிட்டா ஒரு சுவை, சேர்த்து பார்த்தா ஒரு தனி சுவை கிடைக்கிறதோ இல்லையோ, அதுதான் நிருசிம்ஹாவதாரம். ரெண்டு விலங்காகவோ மனிதனாகவோ தனித்தனியாக பிறக்காமல் இரண்டையும் கலந்து பகவான் பிறந்தார். அப்ப சேராததை சேர்க்கக்கூடிய தன்மை உடையவர்.